வந்து ஒரு முக்கிய பொறுப்பாளர்கள், அது எப்படின்னா தலைமை மருத்துவர் ஐயா அவருடைய தலைமையில் சில பொறுப்பாளர்களோடு கலந்து பேசி இனி வரும் காலங்களில் என்ன செய்வது என்பது குறித்த செயல் திட்டங்களை இன்றைக்கு வடிவமைக்கப்பட்டது. செயல் திட்டம் எப்படின்னா, இன்னும் டிசம்பர் மாதம் வரைக்கும் பாட்டாளி மக்கள் கட்சி என்ன எப்படி செய்யணுங்கிற மாதிரி இந்த அடிப்படையில் உங்களுக்கு எப்படின்னா, நடக்க இருக்கிற தேர்தலில் கூட்டணி மருத்துவர் ஐயா அவர்கள் அமைக்கக்கூடிய கூட்டணி ஆட்சி அமைக்கும் வண்ணம் அந்த மாதிரியான ஒரு ஒரு செயல் திட்டங்கள் கூட்டணி குறித்து அதான் முன்னாடியே முன்னாடியே பலமுறை சொல்லிருக்கிறோம். கூட்டணி குறித்து அறிவிக்கிற முழு அதிகாரத்தை மருத்துவர் ஐயா அவர்களுக்கு பொதுக்குழு, செயற்குழு, நிர்வாகக்குழுலாம் வழங்கியிருக்கிறது. அந்த அடிப்படையில் மருத்துவர் ஐயா அவர்கள் அந்த கூட்டணியை பற்றி முடிவு செய்வார். இன்றைக்கு வந்து ஒரு இயல்பான கூட்டம், ஒரு திடீர்னு கூட்டம். ஐயா அவர்கள் வந்து ஒரு முக்கியமான வர சொல்லி அது குறித்து ஒரு உயர்மட்ட குழுவாக, அது உயர்மட்ட குழுவுன்னு சொல்லலாமா, உயர்மட்ட குழுன்னு என்னன்னு தெரியல, முக்கிய பொறுப்பாளர்கள் அலசி ஆனால் மூன்று மாதங்களுக்கு செய்ய வேண்டிய திட்டங்கள் குறித்து ஒரு இறுதி வடிவம் கொடுக்கப்பட்டது.
சார், கூட்டணி சம்பந்தமாக என்ன பேசுனீங்க சார்?
அது கூட்டணி சம்பந்தமாக நல்ல செய்தியை, மக்களெல்லாம் விரும்பக்கூடிய செய்திகளை பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டர்கள் ஒவ்வொருத்தரும் குதித்து குதித்து கொண்டாடக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல கூட்டணியை மருத்துவர் ஐயா அவர்கள் மிக விரைவிலே அறிவிப்பார்.
சார்,
அந்த கூட்டணியினுடைய தலைவர் இங்கே தைலாபுரம் தோட்டத்திலே மருத்துவர் ஐயா அவர்களை வந்து சந்திப்பார்.
ஐயா டெல்லிக்கு ஏதோ போகிறாங்களா?
டெல்லி இப்போ போற பிளான் ஒன்றும் இல்லை,
தேர்தல் ஆணையம் சம்ம.
தேர்தல் ஆணையம் சம்பந்தமா பாமக தலைவராக அன்புமணி தான் சொல்லிட்டு அவங்க தரப்பு சொல்லிட்டு இருக்கிறாங்க.
இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நாங்கள் தான் போயிட்டு இருக்கோமே. தேர்தல் ஆணைய அன்புமணி தான் சொல்லியே
இல்ல, அவங்க தரப்பு சொ- பாலு சொல்றாருங்க சார், நீங்க வந்து ஐயா தான் தலைவர், இது சம்பந்தமா?
சார், பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்தவரையில தேர்தல் ஆணையம் சொல்லி இருப்பது மிக தெளிவாக சொல்லியிருக்கிறது. தேர்தல் ஆணையத்தினுடைய அந்த அதிகாரி, அந்த லவ் குஷ் யாதவ், பொலிட்டிக்கல் பார்ட்டியினுடைய, அது எப்படின்னா அரசியல் கட்சியினுடைய ஒரு விங்கனுடைய அண்டர் செக்ரட்டரி, அவர் தெளிவாக ஒரு கடிதத்தை எழுதியிருக்கிறார். என்ன கடிதம் எழுதியிருக்காருன்னா, ஓர் ஆண்டுகள் அந்த அவரும் மணிஷ்குமார் சிம்பல் கொடுக்குறாரு, இவங்க ரெண்டு பேரும் எழுதியிருக்காங்க. லவ் குஷ் யாதவ் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஓர் ஆண்டுகள் அதாவது நீடித்து கேட்கப்பட்டிருக்கிற அந்த கடிதத்தை பதிவு செய்து கொண்டிருக்கிறோம், அவ்வளவுதான். ஏற்றுக்கொண்டு நாங்கள் எந்த விதத்திலையும் சொல்லல, அக்செப்டட்னு நாங்கள் எங்கேயுமே சொல்லலை, பதிவு செய்யப்படுகிறதுன்னு சொல்லியிருக்கிறாரு. அதே மாதிரி பாட்டாளி மக்கள் கட்சி தான் சின்னம், பாட்டாளி மக்கள் கட்சி தான் தலைவருக்கு தான் சின்னம், அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. வாங்க, பாட்டாளி மொழி தலைவர் யாரு? மருத்துவர் ஐயா அவர்கள். மருத்துவர் ஐயா அவர்கள் தான் மாம்பழ சின்னம், அது எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவராக இருபத்தி அதாவது முப்பதாம் தேதி முப்பது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டிலிருந்து இருபத்தி ஐந்திலிருந்து பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் மருத்துவர் ஐயா அவர்கள். அதுதான் அது அன்றைக்கு நடந்த பொது நிர்வாக குழு ஐயாவை தேர்ந்தெடுத்தது. அதற்கு அடுத்ததாக முப்பதாம் தேதி நடந்த செயற்குழு ஆகட்டும், அதற்கு அடுத்தது பட்டானூரில் நடந்த பொதுக்குழுவாகட்டும் அதை அங்கீகரித்திருக்கிறது. ஆக பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் என்பவர் மருத்துவர் ஐயா அவர்கள் மட்டுமே. பொதுச் செயலாளர் நம்ம முரளி சங்கர், பொருளாளர் மன்சூர். இதுதான் பாட்டாளி மொழி பொதுக்குழு தேர்ந்தெடுப்பு. அப்படி என்பது அந்த கட்சி, அந்த எங்களுடைய கட்சியினுடைய சின்ன மாம்பழம், அது எந்த மாற்று கருத்து இல்லை. இன்னொன்னு, ஒரு தவறான செய்தியை தேர்தல் ஆணையத்துக்கு தெரிவித்திருக்கிறார். எப்படின்னா, இந்த ஆண்டு நடக்க இருக்கிற சட்டமன்ற தேர்தலில் பீகாரில் பாட்டாளி கட்சி போட்டியிட போகுது, எங்களுக்கு சின்னம் கொடுங்கன்னு கேட்கிறோம். நான் கேட்கிறேன், பாட்டாளி மக்கள் கட்சிக்கு தமிழ்நாடு பாண்டிச்சேரியை தவிர வேறு எங்கும் கிளைகள் இல்லை, வேறு எங்கும் ஒரே ஒரு உறுப்பினர் கூட இல்லை, ஒரு சிங்கிள் உறுப்பினர் கூட இல்லை. இப்படி இருக்கிற பட்சத்துல எப்படி பீகாரில் நாங்கள் போட்டியிட முடியும்? பீகார்ல இவர் தான் இங்கிலீஷ் தெரியாம அவங்களோட முதலமைச்சர் ஐயா சார் அனுப்பி சொல்லுமா? இப்ப எப்படின்னா, எனக்கு நானும் பல பேர் கேட்கறேன், பீகார்ல நாங்கள் போட்டியிடல. அப்படி இருக்கும்போது தவறான செய்தியை கொடுத்து அந்த கடிதம் பெறப்பட்டிருக்கிறது. இன்னொன்னு சொல்றோம், எங்களுடைய கட்சி துவங்கிய காலம் தொட்டு அறுபத்தி மூணு நாட்டுமுத்து நாயக்கன் தெரு வன்னிய தேனாம்பேட்டை தான் பாட்டாளி மக்கள் அலுவலகம். கட்சி துவங்கின காலம் வன்னியர் சங்க காலத்துல வந்து அதுதான் எங்களுக்கு பதிவு அலுவலகம். அந்த அலுவலகத்தை மருத்துவர் ஐயா அவர்களுக்கு தெரியாமல் முகவரி மாற்றப்பட்டிருக்கிறது. இது தவறு என்பதையும் நிறுவனருக்கும் கட்சியுடைய தலைவருக்கும் தெரியாமல் மாற்றப்பட்டிருக்கிறது, இது தவறு என்பதை தேர்தல் ஆணையத்தை சுட்டிக்காட்டியிருக்கிறோம். எங்களுடைய வழக்கறிஞர் நம்முடைய முன்னாள் நீதியரசர் அன்புக்குரிய அண்ணன் அருள் அவர்கள் அங்கே மிக தெளிவாக தன்னுடைய வாதங்களை வைத்திருக்கிறார்கள். அதே மாதிரி அதே மாதிரி தலைவர் பதவி என்பது அவருக்கு நாங்க பாட்டாளி மக்கள் பொதுக்குழுவை மருத்துவர் ஐயா அவர்கள் அறிவிக்கிறார். அதற்கும் ஒரு வாரத்துக்கு முன்தேதியிட்டு அவங்க அந்த கூட்டத்தை நடத்துறாங்க அவசர அவசரமா. ஆக அந்த கூட்டம் செல்லாது. அதனால அவர் தலைவர் இல்லை, செயல் தலைவராக இருந்தால் செயல் தலைவர் பதவியிலிருந்தும் அண்ணன் அன்புமணி அவர்கள் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறார் என்பதை அங்கே தெரிவித்திருக்கிறோம். தேர்தல் ஆணையம் எங்களுக்கு நல்ல, அதாவது நாங்கள் கேட்டதுன்னா தேர்தல் ஆணையத்தில் நீதி கொடுங்கன்னு கேட்டோம்.
நீதி கொடுங்க, நியாயத்தின் பக்கம் நில்லுங்க, எங்களுக்கு நீதி கொடுங்கன்னு கேட்டிருக்கிறோம். அவர்கள் நீதியை தருவார்கள் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் வந்திருக்கிறோம். மீண்டும் தொடர்ந்து
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நடந்தது இருபத்தி மூணு.
அதான் அதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல தேர்தலில் இருபத்தி மூணுல அவர் தேர்வு செய்யப்பட்டதாக ஒரு தகவலான செய்தி அதையும் சொல்லியிருக்காங்க. இதுக்கான ஆதாரங்கள் எல்லாம் நாங்கள்
ஐயா, கட்சி த அந்த அட்ரஸ் வந்து மாத்தம் தான் நீங்க சொல்லியிருக்கீங்க, குற்றச்சாட்டு கொடுத்துருக்கீங்க. ஆனா அவங்க என்ன சொல்றாங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணுலேயே இது வந்து மாற்றப்பட்டது அப்படின்னு ஒரு அறிக்கையும் கொடுத்துருக்காங்க.
அந்த ரெண்டாயிரத்தி பதிமூணு இப்போ தான் கேட்டோம். நம்முடைய அன்றைக்கு ரெண்டாயிரத்தி பதிமூணோட பாட்டாளி மக்களின் தலைவராக இருந்த, இன்றைக்கு கௌரவ தலைவராக இருக்கிற பெண்ணாகரம் சட்டப்பேரவை உறுப்பினரான ஜி கே மணி அவர்கள் நல்ல தெளிவாக சொன்னார். என்னன்னா, அறுபத்தி மூணு ஆட்டு முத்துறாங்கிறது எங்க தலைமை அலுவலகம், எங்களுடைய தொடர்பு அலுவலகமாக அந்த இது நம்ம இது எப்படின்னா மதுரை வீரன் தெருவில் இருக்கிற பொங்கு தமிழ் அறக்கட்டளைய தொடர்பு அலுவலகமாக தான் மூலமாக நாங்கள் அலுவலகத்தை மாற்றுறதா இருக்கிறது. அவங்க கொடுத்த தவறு, ஆள் அவர்கள் கொடுத்த ஒரு காட்டிய செய்தி தவறான செய்தி.
ஐயா, இப்ப நான் இரண்டு தரப்பும் பொதுக்குழு கூட்டம் கூட்டியிருக்கீங்க, ரெண்டு பேருமே வந்து தேர்தல் ஆணையத்தை அணுகியிருக்கீங்க. ஆனா ரெண்டு பேருமே வந்து கொடுத்த இதை வந்து பரிசீலனை பண்ணி தான் வந்து தேர்தல் ஆணையம் வந்து அன்புமணி ராமதாஸுக்கு வந்து அங்கீகாரத்தை கொடுத்ததா சொல்லியிருக்காங்க.
அந்த கடிதம் காமியம் பார்க்கலாம். டாக்டர் அன்புமணி அவர்களுக்கு மாம்பழ சின்னம் கொடுத்துருக்குன்னு கடிதம்.
இல்ல அவங்களுடைய பொது இல்ல அவங்களுடைய
இதெல்லாம் பொய்யான செய்திங்க. பத்திரிகையில அதாவது கோயபல்ஸினுடைய பொய்யை தொடர்ந்து அங்கே பேசி வருகிறார்கள். கோயபல்ஸ் பொய்ன்னு உங்களுக்கு தெரியுமா? ஒரு பொய்யை தொடர்ந்து பேசுறது, தொடர்ந்து தொடர்ந்து பேசுறது. அதிகம் அதான் சொல்லியிருக்காங்கல்ல, நாற்பத்தி மூணு பொய்யை சொல்லுகிற காரணத்தினாலதான் கட்சி விட்டு அவர் நீக்கப்பட்டிருக்கிறார். கோயபல்ஸ் பிரச்சாரம், கோயபல்ஸ் பிரச்சாரம்னா என்னன்னா பொய்யே பேசுறது. இங்கே தைலாபுரம் இடத்துல பொய்க்கே இடம் இல்லை, உண்மை மட்டும்தான், மெய் மட்டும்தான். ஆனா எதிர்த்தரப்புல பொய் பொய்யா. இப்ப இன்னொன்னு டிவியில எல்லாம் அவங்களே ஒரு செய்தி கொடுக்குறாங்க, யாரு கூட பேட்டி பேசி முடிச்சிட்டோம், ரெண்டு மந்திரி அது இதுன்னு சொல்றாங்க. அது உண்மையா?
நீங்க போய் அந்த கட்சிகளை கேள்வி.
நீங்க அந்த கட்சி கேளுங்கள, அவங்க யாரு கூட கூட்டணின்னு சொல்றாங்க, அந்த கட்சி கேளுங்கள. ஐயா இல்லாம பாட்டாளி மக்களுக்கு அடையாளம் யாருங்க? மருத்துவர் ஐயா. மருத்துவர் ஐயாவுடைய முகம் இல்லாம தமிழ்நாட்டுல யாரும் பாட்டாளி மக்கள் ஓட்டு வாங்க முடியாது. அது எல்லா கட்சிக்கும் தெரியும். உளவுத்துறை இருக்குது, அவர்களும் சொல்றாங்க மருத்துவர் ஐயாவே தலைவர். இப்ப நீங்க நம்ம சகோதரர் சொன்ன மாதிரி எந்த இடத்துலையும் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவராக அண்ணன் அன்புமணி அவர்கள் பெயரை தேர்தல் ஆணையம் சொல்லவில்லை. கடிதம் பார்த்தீங்களா?
ஆனா பொதுக்குழு அவங்க கூட்டி பொதுக்குழு தானே அவங்க வந்து மேற்கோள் காட்டியிருக்காங்க.
ஏங்க பதிவு செய்திருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறாங்க. ஏங்க நான் கேட்கிறேன், அவங்க பயங்கரமான அழுத்தம் கொடுக்குறாங்க. போய் ஒரு முன்னாள் அமைச்சருங்கிற அப்போ எம்பி கிளம்பி உட்காந்துருக்கு, எங்களுக்கு தெரியல, இப்போதான் போயிருக்கிறோம் இப்போதான் போயிருக்கிறோம் நாங்க.
அழுத்தம் யார் மூலியமா அழுத்தம் யார் மூலியமா கொடுக்குறாங்க?
சார் இது வரைக்கும் கடிதம் அனுப்பினா போதும்னு நினைச்சிருக்கோம், போயிருக்கோம். நிச்சயமாக தேர்தல் ஆணையம் தவறு செய்ய மாட்டான்னு நம்புகிறோம். அவர் தவறு செய்தால் அதையும் சந்திக்க நாங்கள் தயாராக.
அழுத்தம் யார் மூலியமா கொடுக்கப்படுது?
அது யார் மூலியமா நீங்களே கண்டுபிடிங்க.
நீங்க தானே சொல்லணும், நீங்க தானே அழுத்தம் சொல்றீங்க.
நீங்களாம் வந்து இன்டர்ல நீங்களாம் ஒரு பெரிய ஒரு அறிவு ஜீவிகள். நம்ம பல எவ்வளோ
மத்தியில ஆளுங்கட்சியா இருக்கிறது பாஜக, அவங்க மூலியமா கொடுக்குறாங்கன்னு நீங்க சொல்றீங்க.
ஏங்க அவங்க ஏன் ஏன் அவங்க எப்படி அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க? நான் கேட்குறேன், ஆளுங்கட்சியாட்டி எதிர்கட்சியா இருக்கட்டும், ஐயாவுடைய முகம் இல்லாம ஜெயிச்சிருவாங்களா? ஒண்ணு மட்டும் சொல்றேங்க, மருத்துவர் ஐயாவுடைய முகத்தை போடாத எந்த வன்னியனும் ஓட்டு போட மாட்டாங்க. பாட்டாளி மக்களை சேர்ந்த பொதுவான மக்கள், மாற்று சமுதாயத்தை சேர்ந்து ஓட்டு போட மாட்டாங்க. அதெல்லாம் உங்களுக்கு அவசியம், சிந்தனையே தேவையில்லை. அவங்க சப்போர்ட் இவங்க சப்போர்ட் ஏதோ தவறு நடந்திருக்கிறது. தவறு நடத்த, அதாவது ஒரு தவறான செய்தியை, உண்மைக்கு மாறான செய்தியை தேர்தல் ஆணையத்திற்கு சொல்லியிருக்காரு.
ஒரு
அதை நான் இன்னும் இன்னும் ஒரு பிரஸ் மீட்ல சொல்றேன். டெல்லி போயிட்டு வந்து சொல்றேன். இன்னும் அடுத்த வாரம் டெல்லி போக போறேன், போயிட்டு வந்து சொல்றேன்.
அடுத்த வாரம்.
பெரும்பாலான வன்னியர்களும் தொண்டர்களும் வந்து அன்புமணி பக்கம் தான் இருக்காங்க. கட்சி வந்து தலைவர் வந்து அவர் தான், இது வந்து நிறுவனம் நிறுவனர் மட்டும்தான் அப்படின்னு ஒரு இது சொல்லியிருக்காங்க. அப்ப எல்லாமே அங்கதான் இருக்காங்க.
அதை நான் என்ன சொல்றேன்னா, அவர்களுடைய நிகழ்ச்சிகளிலே மருத்துவர் ஐயா அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. ஐயாவுடைய படம் போடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, ஐயாவுடைய பெயரை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அது ஏங்க அப்புறம் இவரே ஒன்றும் இல்லை, மருத்துவர் ஐயாவுக்கே அந்த அதிகாரம் இல்லைங்கிறீங்க, அப்புறம் ஏன் அவர் ஐயா பேரை போட்டுக்கிறாங்க, ஐயா போட்டோ போட்டுக்கிறாங்க? சார், இதை நீ எங்க வேணாலும் போய் கேளுங்க. ஐயாவுடைய படமோ ஐயா அவர்களுடைய பெயரோ இல்லாமல் வன்னியர் மக்களுடைய வாக்குகளை வாங்க முடியாது. பாட்டாளி மொழி வாக்குகளை வா அவங்க ஒரு கூட்டம், ஒரு குழு, அவ்வளவுதானே தவிர, அதை ஒரு குழு என்ன பண்றாங்கன்னா, ஃபேஸ்புக்கில் வாட்ஸ்அப்பில் ஒரு கூட்டம் வச்சுக்கிட்டு கட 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 என்ன அடிப்பான், என்ன உங்களை லைவ்ல பாருங்க, கீழே திட்டுவான். இதுதான் அவங்க வேலை. அவனுக்கெல்லாம் ஓட்டுலாம் இருக்காது.
மறுப்பே சொல்ல மாட்டாங்க.
ஓட்டு போடுறவங்க ஐயா ஒரு கேட்டது சார், ஐந்து புள்ளி எட்டு ஏழு சதவீதம் கடைசியாக நடந்த தேர்தலில் நான் பாட்டாளி கட்சி வாங்கின ஓட்டு அரை புள்ளி சைபர் ஒரு சதவீதம் கூட குறையாம அதிகப்படியான வாக்குகளை மருத்துவர் ஐயா அவர்கள் யாருக்கு சொல்லுகிறார்களோ அவர்களுக்கு தான் ஓட்டு போடுவாங்க. அவங்க கூட ஐநூறு பேர் ஆயிரம் பேர் போறாங்கன்னா அந்த ஐநூறு ஆயிரம் பேர் இருக்கிற வீட்டில் இருக்கிற பெண்களே ஓட்டு போட மாட்டாங்க.
சார், ஐயா வந்து அமித்ஷாவை சந்திப்பதாக ஒரு தகவல் வந்திருக்கு, அது உண்மையா பொய்யா சார்?
அது சார், நாங்க என்ன சொல்றோமே, கூட்டணி கட்சியினுடைய தலைவர்கள் யாராக இருந்தாலும் தைலாபுரம் தோட்டத்தில் வந்து சந்தித்த பழக்கம் இந்த தேர்தலிலும் அதுதான் நடக்கும். நீங்க பார்க்க தான் போறீங்க. யாராக இருந்தாலும், நீங்க கேட்டவராக இருக்கலாம், வேறவர்களாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் எந்த நிலையில் இருந்தாலும் கூட்டணி ஒப்பந்தம் என்பது இங்கே தைலாபுரம் தோட்டத்தில் தான் நடக்கும். ஐயா வந்து இங்க வந்து சந்திச்சு தான் பேசணும்.
இப்ப எந்த ஒரு எந்த ஒரு கட்சியா இருந்தாலும் ஒரு உறுப்பினர், அடிப்படை உறுப்பினராக இருந்தாலும் அது அறிக்கை மூலியமாகவும் அந்த லெட்டர் மூலியமா தான் வந்து நீக்கப்படுவது, அது வந்து உறுதி செய்யப்படும். ஆனா பேட்டி மூலியமா மட்டும்தான் அன்புமணியை வந்து நீக்கியதா சொல்லியிருக்காங்க.
கடிதம் கொடுத்துருவேன். நீங்க கடிதம் பார்க்கலையா?
ஆனா கடிதம் இது
கடிதம் கொடுத்துருவேன். கடிதம் ஐயா கையெழுத்து போட கடிதமே இஷ்யூ பண்ணிருக்கோம்.
இது வரைக்கும் எங்களுக்கு வரலையே.
அதனால கடிதம் இருக்கு.
சேலத்தில் துணை முதலமைச்சர் நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா ஆகணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதை பற்றி நீங்கள் தானே ரெண்டு பேரும் நீங்கள் மேடையில் பேசுறது பற்றி.
ரெண்டா ரெண்டு பேரும் அதான் அவருடைய கருத்தை சொல்றாரு சார். இப்ப என்னுடைய தொகுதி சேலம் இன்ஜினியரிங் காலேஜ் என்னுடைய தொகுதியில் நடக்கிற ஒரு நிகழ்ச்சிக்கு வராரு. பெரியார் பல்கலைக்கழகத்தை ஒட்டி இருக்கிற என்னுடைய தொகுதியில ஒரு நிகழ்ச்சிக்கு துணை முதலமைச்சர் வருகிறார். வரும்பொழுது அங்க போய் அந்த வர்ற மந்திரிங்கிட்ட நான் எப்போ போனாலும் ஒரு பேப்பர் எடுத்துட்டு போவேன். அதை பார்த்துருக்கீங்க. என்னோட தொகுதியுடைய பிரச்சனைகளை கொண்டு போவோம். அந்த மாதிரி கொண்டு போய் கொடுக்கறதுக்காக போனோம். கொடுக்கும்போது பேசணும், நீங்க இதெல்லாம் செஞ்சு கொடுத்துருக்கீங்க, எனக்கு இன்னும் செஞ்சு கொடுங்க முதலமைச்சர், துணை முதலமைச்சர் அப்படின்னு அப்படின்னு வேண்டுகோள் விடுத்தோம். அப்போ அவருடைய கருத்து சொல்றாரு. அவர் நினைச்சிருக்கலாம் மருத்துவர் ஐயா தான், ஏன்னா அது அவங்கெல்லாம் அப்பாவை சொல்றதை கேட்கறவங்க, அந்த மாதிரி கூட நினைச்சிருக்கலாம். அதனால வந்து ஐயா அவங்க ஏற்றுக்கொள்ளலாம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் எதை நோக்கி செ- செ- செல்கிறது? எதனா அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவாக இருக்கும்?
மருத்துவர் ஐயா அவர்கள் காட்டுகிறவரே முதலமைச்சர். மருத்துவர் ஐயா அவர்கள் காட்டுகிற அவர் கை காட்டி அவர் பேரு மருத்துவர் ஐயாவுடைய வாயிலிருந்து எந்த பேர் வருதோ அவர் தான் முதலமைச்சர். அது எந்த மாற்றமும் இல்லை, அதுதான் நடக்க போகுது.
உயர்மட்ட குழுவில் யார் யார் பங்கேற்றாங்க?
அது ஒரு அது சொல்ல முடியாது, சொல்ல முடியாது. நன்றி, வணக்கம்.